ஏங்க, நேத்து ஒரு விஷயம் சொன்னலங்க, அதை பத்தி என்ன முடிவு எடுத்திருக்கீங்க?
நேத்து போனை பார்த்துட்டு இருந்தானா, அப்படி ஏதோ சொன்ன, அரைகுறையா கேட்டேன் பாத்துக்கோ, முழுசா சொல்ல என்ன விஷயம்னு.
ஆஹா, ஏதோ விஷயம் போல இருக்கே.
ஏங்க, அம்மா பேர்ல ஒரு 2 லட்ச ரூபா போஸ்ட் ஆபீஸ்ல டெபாசிட் பண்ணி வச்சிட்டோம்னா, மாசம் மாசம் வட்டி வரும் பாத்தீங்களா? அதை எடுத்து அவங்க கை குளிர செலவழிச்சிட்டு போட்டும். அதுக்கப்புறம் நீங்க எப்பவும் போல நம்ம செலவு கொடுக்க வேண்டியது கொடுப்போம்.
என்னது? 2 லட்சம் டெபாசிட் பண்ண போறாங்களா?
ஏங்க, நல்லது செய்யறதுக்கு லேட் பண்ணக்கூடாது. அதனால இன்னைக்கே 2 லட்ச ரூபா கொண்டு போய் அம்மாக்கு பேர்ல அப்படியே டெபாசிட் பண்ணிடுவோமாங்க.
கேட்டியா? நான் சொல்லும்போது நம்ப மாட்டேன்னு சொன்னியே. பாத்தியா இப்போ அண்ணி வாயால சொல்லுதாங்களா? அண்ணி அவங்க அம்மைக்கு பேர்ல 2 லட்ச ரூபா அண்ணன் இருந்து புடுங்கி அவங்க பேர்ல டெபாசிட் பண்ண சொல்லுதாங்க. 2 லட்ச ரூபா சும்மையாம கிடக்கு. மாசம் மாசம் எவ்வளவு வட்டி வரும், அதை வச்சு அதை இதையும் வாங்கி தின்னுக்கிடுவாங்களாம். அதுக்கப்புறம் இவ மாசம் மாசம் செலவுக்கு வேற ஒரு துட்டு கொடுப்பாங்களாம். எப்படி இருக்கு? யார் வீட்டு சொத்தை யார் அனுபவிக்கிறது சொல்லு பாப்போம். எம்மா, வாமா, இப்பயே போய் சண்டை போடும் வா. ஒரு 5 நிமிஷம் பொறுப்புடி. நீ திருந்திக்கிட மாட்ட. உன் சொத்தெல்லாம் அழிஞ்சாதான் அடங்குவ நீ.
சின்ன பொண்ணு, உன்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் பாத்துக்க.
ஏங்க அப்படி சொல்லுதீங்க?
அதுக்கு இல்ல சின்ன பொண்ணு, மாமியார கண்டாலே வேப்பங்காயா நினைக்கக்கூடிய காலத்துல நீ எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு அதை சீட்டு போட்டு அதை 2 லட்சம் ரூபாயா பெருக்கி வச்சிருக்க. அந்த துட்டை எங்க அம்மா பேர்ல டெபாசிட் பண்ணி அவ இஷ்டம் போல துட்டை வாங்கி அவ இஷ்டம் போல செலவழிக்கட்டும்னு நினைக்க பாத்தியா? அந்த மனசு யாருக்கு வரும்?
கூமுட்ட, ஒரு நிமிஷம் இங்க வா.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.
இதெல்லாம் உனக்கு தேவையாடி? எட்டி பார்த்து ஒட்டு கேட்டா இப்படிதான் குத்து குத்து குத்தி போடுவேன்.